மூசிகவாகன மோதகஹஸ்தம் சாமரகர்ண விளம்பிதசூத்ரம் வாமனரூப மகேஸ்வரபுத்ரம் விக்னவிநாயக பாதம் நமஸ்தி.
இசையும் இன்பத் தமிழும் இரு கண்கள் எனக் காவி இத்தேசமெல்லாம் வாசமிட்டு வலம் வந்து வாழ்க்கைப் பாதையில் வளமுடன் வளர்ந்து வரலாற்றுப் பதிவுகளில் அழியாது இடம் பிடித்து வரலாறு ஆகிவிட்ட எங்கள் தெய்வம் செல்லத்துரை குணபாலசிங்கம் அவர்களின் நினைவாக புலமைப் புலவன் என்ற ஒலி ஒளிப்பேழையை சமர்ப்பிக்கின்றோம். திதி நிர்ணயம்.
தக்க மன்மதவாண்டு சாரும் தைத்திங்கள் மிக்க திரிபூர்வ பிரதமை புக்கதினம் சீர்மாவை குணபாலசிங்கம் உடல் விட்டு பேர்கையிலை பேரடைந்தார் இனிதே.
காலமானவரின் வரலாற்றுப் பாதை.
காலம் ஆனவரின் வரலாற்றுப் பாதை. சைவப் புலவர், ஆசிரிய யோதி, கலைமாணி, செஞ்சொற் கொன்றல், அகில இலங்கை சமாதான நீதவான், கலாபூஷணம் அமரர் செல்லத்துரை குணபாலசிங்கம். இந்து மகா சமுத்திரத்து இலங்கைத் திருநாட்டின் தலையாகவும் சைவத்தின் இருப்பிடமாகவும் தமிழ்த்தாயின் வளர்நிலமாகவும் தன்னிகரில்லா தலைவர்களின் தாயகமாகவும் கல்விமான்களின் கோட்டையாகவும் அரசியல்வாதிகளின் அரங்காகவும் செல்வந்தர்களின் களஞ்சியமாகவும் விளங்குவது யாழ்ப்பாணமாகும். இவ்வழகு மாவட்டத்தின் வலி வடக்கு என சிறப்பிக்கப்படுவதும் காங்கேசன்துறை பெருவீதியில் மெருகோடு அமைந்திருப்பதுமான அழகிய கிராமம்தான் மாவிட்டபுரம். மாருதப் புரவீக வல்லியினது மாமுகம் நீக்கி மனித முகமளித்த வெள்ளிமயில் மீதினிலே துள்ளி ஏறும் வேலழகன் வீற்றிருக்கும் வரலாற்றுப் புகழ்மிக்க மாவிட்டபுரம் என்கின்ற திருவூர் இயற்கை செயற்கையாகிய இரு தன்மைகளாலும் நிறைவுற்று விளங்குகிறது. இந்நகரின் நடுவண் ஊரியவத்தை உயர் பத்திரகாளியின் அருளாட்சியோடு ஆன்ற குடிகளுள் பூவுலக சிருஷ்டி கர்த்தாக்களாக விளங்குகின்ற விஸ்வபிரம்ம குலத்தவர்கள் குழுமமாக வாழும் மடத்தடி எனும் இடத்தில் வாழ்ந்து வந்த ஆச்சாரியார்கள் அம்பலம் தம்பு வழிவந்த செல்லத்துரைக்கும் அதே ஊரைச் சேர்ந்த தவசர் கந்தப்பிள்ளை வழிவந்த சின்னம்மாவிற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் புரட்டாதி திங்கள் ஐந்தாம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் ஜனனமானவரே புலமைப் புலவன் இருவட்டின் கதாநாயகனும் இன்றைய நிகழ்வின் நினைவிற்குரியவருமான அமரர் குணபாலசிங்கம் அவர்கள். தவமியற்றி திருவெம்பாவை நோன்பிருந்து தெய்வம் தந்த குழந்தையாகவே ஐயன் சந்ததியின் தலைமுறை தலைவனான குணபாலசிங்கம் அவர்களை பெற்றோர் பெற்றெடுத்து வளர்த்தனர். இவரின் உடன் பிறந்த சோதரர்களாக அமரர் ரத்தினசிங்கம், பவளராணி, செல்வராணி, தர்மகுலசிங்கம், அமரர் செல்வசிங்கம் ஆகியோர் விளங்குகின்றனர்.
தாய் தந்தையரின் அன்பான வழிகாட்டலுடனும் சோதரர்களின் ஆதரவுடனும் மிடுக்கு, தன் நம்பிக்கை, விடாமுயற்சியாகிய பண்புகளுடன் ஆரம்பம் முதலே தன்னை வளர்த்து கொண்ட அமரர் அவர்கள் தனது ஆரம்பக் கல்வியை மடத்தடி அமெரிக்கன் மிஷன் தமிழ்க்கலவன் பாடசாலையில் கற்றார். ஆரம்பக் கல்வி மாணவரிடத்தே மீத்திறன் நிறைந்த மாணவனாய் தன்னை வெளிப்படுத்தியதன் விளைவாக தனது இடைநிலை கல்வியையும் உயர் கல்வியையும் தொடர்வதற்காக தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியை தேர்ந்தெடுத்தார். வளரும் பயிரை முளையிலே தெரியுமெனும் கூற்றிற்கிணங்க தன்னை பல்துறைகளிலும் ஆளுமை மிக்க மனிதனாக வளர்த்தெடுக்க பல தேடல்களில் ஈடுபட்டு முதன்மை மிக்க மாணவனாகவும் திகழ்ந்தார். கல்லூரி காலத்திலேயே அமரத்துவமடைந்த சிவத்தமிழ் செல்வி கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களை குருவாக ஏற்று இலக்கியத் துறையில் பிரகாசிக்கலானார். வீச்சான கற்றலின் பயிற்சியின் பயனாக எழுத்து நடை, பேச்சுத்திறன், கவித்திறன், சந்த நடை ஆகியவற்றில் பாண்டித்தியம் பெற்றவராய் மிளிர்ந்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைமாணி பட்டத்தையும் சைவப் புலவர் பட்டத்தையும் பெற்ற அமரர் அவர்கள் யாழ்ப்பாணத்தின் தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருவரென தன்னை நிறுத்திக் கொண்டார். சைவ ஆசாரமும் பூநூல் அணிந்த மேனியும் பேச்சினிமையும் விடயத் தெளிவும் கம்பீரத் தொனியும் கருத்துச் செறிவும் பாமரர் படித்தவரென பலரையும் கட்டி போட வைத்தது. இலங்கையின் பல பகுதிகளில் மட்டுமல்லாது மலேசியா உள்ளிட்ட வெளி தேசங்களிலும் தனது சொற்பொழிவாற்றலால் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். செஞ்சொற்கொன்றல் என்ற பட்டத்தை தனதாக்கிக் கொண்ட அமரர் புலவர் என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்டார். அன்ன சத்திரம் ஆயிரம் அமைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் எனும் கோட்பாட்டிற்கமைய ஆசிரியத் தொழிலில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அமரர் அவர்கள் ஆசிரிய யோதி என மற்றவர்களால் போற்றி புகழக்கூடிய வகையில் கல்வி கூடங்களில் அரும்பணி புரிந்தார். கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் ஆசிரிய மாணவ முதல்வராயிருந்து பிரகாசித்தார். பெற்றோர், சோதரர்கள், உறவுகளின் மகிழ்வான வாழ்த்துக்களோடு முத்தமிழ் புலமை, சொற்பொழிவாற்றல், அரச உயர் பதவிகள் என்பவற்றை அலங்கரித்து வந்த குணபாலசிங்கம் அவர்கள் இளமை மிடுக்கான தோற்றத்தோடு வளர்ந்து வந்து மணப்பருவ வயதையும் மகிழ்வாயேற்றார். யாழ்ப்பாணம் சங்கானையைச் சேர்ந்த அமரர்களான ஆச்சாரியார் செல்லத்துரை ராசம்மா தம்பதிகளின் புத்திரியும் புஷ்பராணி, மகேந்திரராசா, சௌந்தரராசா, ஸ்ரீஸ்கந்தராசா, செல்வராணி ஆகியோரின் சோதரியுமாகிய இந்திராணி என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் இரண்டாம் மாதம் ஒன்பதாம் தேதி காந்தர்வ மணம் புரிந்து வாழ்க்கை துணையாளாய் ஏற்று மகிழ்ந்தார். வள்ளுவனும் வாசுகியும் போல் குணபாலசிங்கமும் இந்திராணியும் இணைபிரியா யோடியாக வலம் வந்து இல்லற வாழ்வின் நல்லறத்தவத்தால் மடுமாதாவை இறைஞ்சி அதன் பலனாய் மேரி லாவண்யாவை தலைமகளாய் பெற்றெடுத்து மகிழ்ந்தனர். துர்க்காயினி என்கின்ற மாதுவையும் தனது மகளாக பெற்றெடுத்து இரு பிள்ளை செல்வங்களோடும் அளவளாவி அன்பு பாராட்டி அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்து கல்வியிலும் வல்லவர்களாக மிளிர வேண்டும் என விரும்பி முதல் மகள் மேரி லாவண்யாவை சட்டத்துறையிலும் இளைய மகள் துர்க்காயினியை மருத்துவத்துறையிலும் மிளிரச் செய்து மகிழ்வு கண்டார். நல்ல குடும்பத் தலைவனாய், சமூக சேவகனாய், தமிழ் பற்றாளனாய், கலை காவலனாய், ஆன்மீகத் தொண்டனாய் பல்பரிமாணங்களில் மிளிர்ந்து விளங்கினார். பல ஆலயத் திருவிழாக்களில் தொடர் சொற்பொழிவாற்றியும் பல பட்டிமன்ற மேடைகளில் பேச்சாளனாக நடுவராகத் திகழ்ந்தும் தமிழ் தொண்டாற்றிய திறனை இந்த தரணியே மறக்காது. குணபாலசிங்கம் அவர்களின் கலைப்பணியும் அளவிடற்கரியது.
பெரிய விளானில் தையிட்டி நாதவலை இந்து இளைஞர் நாடக மன்றத்தின் காத்தவராயன் சிந்து நடை கூத்து மேடையேற்றப்பட்ட போது அந்நாடகத்தில் சிவன் பாத்திரத்தை ஏற்று நடித்து சபையோரின் ஏகோபித்த கரகோஷத்தையும் பாராட்டையும் பெற்றது மட்டுமல்லாமல் நடிப்பு திறமையாலும் பாட்டின் கனிவாலும் வசன நடையின் கம்பீரத்தாலும் முகபாவனையின் வசீகரத்தாலும் ஈழத்து நடிகர் திலகமெனும் கௌரவ பட்டத்தையும் தனதாக்கிக் கொண்டவர். தொடர்ந்து பல மேடைகளில் சிவன், காத்தவராயன் போன்ற பாத்திரங்களை ஏற்று திறம்பட நடித்து புகழ் பெற்றவர். இசை நாடகத்தில் ஈடுபாடு உடையவராய் சம்பூர்ண அரிச்சந்திரா இசை நாடகத்தில் பின் அரிச்சந்திரன் வேடமேற்று நடித்து புகழ் பெற்றவர். கரம்தனை கூப்பி சுடலையை காத்த சிங்கம் எங்கள் குணபால சிங்கம். யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்ல, வவுனியாவிலும் நாடகங்கள் பல அரங்கேற்றி கலை வளர்த்த பெருமைக்குரியவர். பின்னாளில் சத்தியகீர்த்தி பாத்திரமேற்றும் திறம்பட நடித்து புகழீட்டியவர். இவரது கலைத்தொண்டை பாராட்டி இலங்கை அரசாங்கம் கலாபூஷணம் எனும் அரச உயர் விருதை வழங்கி கௌரவித்தது இங்கே நினைவு கூற வேண்டிய ஒன்று. நாட்டின் அசாதாரண சூழ்நிலைகளால் வவுனியா வேப்பங்குளத்தில் வாழ்ந்த வேளையிலும் வவுனியா தமிழ்ச்சங்கம் உள்ளிட்ட பொது மன்றங்களை அலங்கரித்து அங்கும் தமிழ் வளர்த்த கல்வியியலாளனாய் திகழ்ந்தார். இங்கு கருணை இல்லமொன்றை அமைத்து ஆதரவற்ற சிறார்களை அரவணைத்து மகிழ்வு கண்டார். மேலும் சர்வமத சமாதான அமைப்பில் சைவ மத தலைமை பிரதிநிதியாக அன்னார் அவர்களே பணிபுரிந்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பெருமைக்குரியவர் தனது இறுதி காலத்தில் சில காலம் சங்கானையில் வசித்து வரலானார். இக்காலத்தில் அமரரின் துணைவியார் ஐயப்பன் விரதமிருந்து சபரிமலை ஐயப்பன் மீது அளவு கடந்த பக்தியுடன் வாழ்ந்து வரும் தருணம் அமரர் குணபாலசிங்கம் அவர்களும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்க விருப்பு கொண்டு முத்திரை மாலை அணிந்து நோன்பியற்றி ஐயனின் அருட்பாடல்களை பக்தியோடு இசைத்து எல்லோர் மனதிலும் இடம் பிடித்தார். எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஏடு தொடக்கிய குருநாதராய், எத்தனையோ கல்விமான்களை உருவாக்கிய உன்னத ஆசானாய், கலையும் தமிழும் சைவமும் வளர்த்த காவலனாய், அம்பிகையின் பக்தனாய் தொண்டனாய் வாழ்ந்த அமரர் அவர்கள் கொழும்பு சென்று மேரி லாவண்யாவின் பட்டமளிப்பு விழாவில் ராய கம்பீரத்தோடு கலந்து கொண்டு விழாவையும் சிறப்பித்து அகமகிழ்ந்தார். அன்புள்ளமும் சாந்தமும் தெய்வ பக்தியும் கொண்ட அமரர் அவர்கள் மன்மத வருடம் தை திங்கள் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு திங்கட்கிழமை பூர்வபட்ச பிரதமை திதியும் அவிட்ட நட்சத்திரமும் கூடிய காலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் கட்டிய மனைவி கதறித் துடிக்க, பெற்றெடுத்த பிள்ளைகள் பெரிதும் வருந்த, சோதரர் மைத்துனர் மனமுருக, அயலார் நண்பர் ஆற்றாதேங்கிட காலனின் கணக்கிற்குள் அகப்பட்டு காலமும் ஆகிவிட்டார்.
கலாநிதி தமிழ்மணி அகலங்கன் அவர்களின் உள்ளத்திலிருந்து.
சைவ புலவர் கலாபூஷணம் குணபாலசிங்கம் அவர்கள் அமரராகிவிட்டார்கள் என்ற செய்தியை கேட்டு மிகவும் மனமுடைந்து போய்விட்டேன். அமரர் குணபாலசிங்கம் அவர்கள் எனக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பழக்கமாக இருந்த ஒரு நண்பர். வவுனியாவிலே இந்து மாமன்றத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே நாங்கள் ஆரம்பித்த காலத்தில் பெரிய புராணத்தை பத்து நாட்கள் தொடர் சொற்பொழிவாக ஆற்றி பலரது பெரும் பாராட்டையும் அவர் பெற்றிருந்தார். அப்பொழுது நான் அவரை நேரடியாக சந்திக்கவில்லை. அந்த ஒலிப்பதிவு நாடாவை கேட்டதன் பின்பு அவர் மேலே எனக்கு ஒரு மரியாதை ஏற்பட்டது. அதற்கு பின்பு அவரோடு நேரடியாக பழகுகின்ற வாய்ப்பு நீண்ட காலமாக எனக்கு கிட்டியிருந்தது. ஒன்று, வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலே நாங்கள் இருவரும் ஒன்றாக கடமையாற்றினோம். அதற்கு பின்பு பல பட்டி மண்டபங்களிலே நாங்கள் ஒன்றாக கலந்து கொண்டிருக்கின்றோம். அவர் சிறந்த நாட்டுக்கூத்து கலைஞர் என்பது வவுனியாவிலே பிரசித்தமான ஒன்று. அவர்கள் அவர்கள் வவுனியா பூவரசங்குளம் மகா வித்தியாலயத்திலே ஆசிரியராக கடமையாற்றிய காலத்தில் காத்தவராயன் நாட்டுக்கூத்தை மேடையேற்றி அரசாங்க அதிகாரிகள், கல்வி திணைக்கள பணிப்பாளர் முதலான அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் யாவரையும் வசீகரித்த ஒரு அற்புதமான மனிதராக அந்த காலத்தில் போற்றப்பட்டார். நல்ல குரல் வளம் உள்ளவர், நல்ல நடிப்பு திறமை மிக்கவர், நல்ல பேச்சாற்றல் உள்ளவர், நல்ல விஷய ஞானம் உள்ளவர். இப்படி பல்வேறு வகையான திறமைகளையும் கொண்ட அமரர் குணபாலசிங்கம் அவர்கள் உண்மையிலே எக்காலத்திலும் மறக்க முடியாமல் நினைவுகூரத்தக்க பெரும் கலைஞராகவே விளங்குகின்றார். உண்மையாக சொல்லப்போனால் அவரது முழுமையான திறமையை நாங்கள் பயன்படுத்த தவறிவிட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். வவுனியாவிலே ஓரளவுக்கு அவரது திறமை வளர்க்கப்பட்டது, அவரது திறமை மக்களுக்கு புலப்படுத்தப்பட்டது. ஆனால் அவர் ஓய்வு பெற்ற பின்பு யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த காலத்தில் அங்கே அவருக்கு போதிய அளவுக்கு சந்தர்ப்பங்கள் வழங்கப்படவில்லை என்பதை அவரே ஒரு தடவை எனக்கு சொல்லியிருந்தார். வவுனியாவிலே நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிட்டால் நான் வருவேன் என்று கூட சொன்னார். அப்படி கூட ஓரிரு தடவைகள் அவரை அழைத்து வவுனியாவிலே நிகழ்ச்சிகள் செய்திருக்கின்றோம். நல்ல ஒரு வில் வில்லுப்பாட்டு கலைஞராக அவரை வவுனியாவிலே ஒரு மாவட்ட இலக்கிய விழாவிலே நாங்கள் அறிமுகம் செய்தோம். ஒரு சிறிய கருவை எடுத்து குறைந்த நேரத்துக்குள்ளே சிறந்த ஒரு வில்லுப்பாட்டை அவர் அமைத்து கொடுத்தார். இப்படி பல்வேறு பரிமாணங்களையும் கொண்ட ஒரு சிறந்த கலைஞராக விளங்கிய அமரர் குணபாலசிங்கம் அவர்கள் இவ்வளவு சின்ன வயதிலே, அறுபத்தி ஆறு வயது என்பது உண்மையிலேயே ஒரு சின்ன வயது தான், இந்த வயதிலேயே எங்களை விட்டு பிரிந்து சென்றது மிகவும் வருந்தத்தக்க ஒன்றாக, எக்காலத்திலும் மறக்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. அதுவும் அவர் ஒரு நோயாளியாக இருக்காமல் திடீரென மரணித்த அந்த செய்தியை அவரது குடும்பத்தாராலே மட்டுமல்ல, நண்பர்களாலே மட்டுமல்ல, அவரை தெரிந்தவர்கள் யாராலேயுமே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சம்பவமாகவே அது நிகழ்ந்திருக்கின்றது. அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவரது அந்த ஆன்மா பல பேச்சாளர்களுக்குள்ளே ஊடுருவி, பல கலைஞர்களுக்குள்ளே ஊடுருவி இந்த பூமியில் நிறைந்திருக்க வேண்டும். அதன் மூலமாக தமிழையும் சைவத்தையும் வளர்க்கின்ற அந்த பணியை மற்றவர்கள் செய்வதற்கு அது வாய்ப்பாக அமைய வேண்டும் என்று வேண்டி அவரது பிரிவிலே வாடுகின்ற மனைவி, பிள்ளைகள் மற்றும் அவரது மருமக்கள், உறவினர்கள் யாவரும் அந்த பிரிவு துயரத்திலிருந்து மீண்டு வர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அவரது ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
மனைவியின் புலம்பல். கைப்பிடித்து என்னை அன்று அன்பாக அணைத்த ஐயா, கதறித்தான் துடிக்கின்றேன், இன்று கருகித்தான் வாடுகின்றேன். என் அருகில் நீ இருந்தால் ஏது குறை எந்தனுக்கு? இன்று நீ சென்று விட்டாய், ஏக்கத்துடன் நான் இங்கே. மணமாலை சூட்டிய மன்னவனே, இன்று மாங்கல்யம் இழந்து நான் வாடுகின்றேன். பெற்றெடுத்த பிள்ளைகளை பரிதவிக்க விட்டுவிட்டு பெருமகனே சென்று விட்டாய், என் செய்வோம் இனி நான்?
உருக்கெடுத்து உன்னதமாய் வாழ வைத்த உத்தமனே, எண்ணற்ற கனவுடனே ஏந்தியமை வாழ வைத்த எஜமானே, விண்ணுக்கு ஏவி விட்டாய், உன்னை நினைத்து வாடுகின்றோம். ஊரினில் உயர்ந்து நிற்க உன்னத வழி தந்து நேரில்லா தெய்வமே, உன்னை நான் வணங்குகின்றேன். காலப் பெருவெளியில் காதலித்து கரம் பற்றி ஞானத்தில் நாம் வாழ்ந்த காலத்தை நினைக்கின்றேன். தனியாக விடப்பட்டு தவிக்கின்றேன் ஐயா, பேதலித்த பேதைகளாய் துடிக்கின்றோம் ஐயா. மறுபிறப்பு எடுத்தேனும் வரவேண்டும் நாதனே, அதுவரை காத்திருப்பேன் உனக்காக ஐயனே. மகவுகளின் புலம்பல்.
அன்பான என் அப்பாவுக்காக. பிறப்பவரெல்லாம் இறக்க வேண்டும் என்பது உலக நியதியும் வாழ்க்கையின் யதார்த்தமும் அதுவே என்ற உண்மையை உணர்ந்தவள் நான் என்றாலும் என் அப்பாவின் திடீர் மரணத்தால் கலங்கிப் போய் நிற்கின்றேன். ஒரு ஆணின் உச்சக்கட்ட சந்தோஷம் என்பது ஒரு பெண் குழந்தைக்கு தந்தையாதல் என்ற வாக்கை மெய்ப்பிப்பதற்காகவே திருமணம் செய்து ஐந்து வருடங்களாக பிள்ளைகள் இல்லாமல் மனம் வருந்தி ஒரு சைவ புலவனாக இருந்தும் மன்னார் மடுமாதாவிடம் வரமிருந்து மாதாவின் அருளால் என்னை பெற்றெடுத்து மேரி என்று பெயரிட்ட யதார்த்தவாதி என் அப்பா. என் அப்பாவை நான் பல பரிமாணங்களில் கண்டிருக்கின்றேன். நற்தந்தையாய், என் ஆசானாய், சகோதரனாய், உற்ற நண்பனாய், அப்பா என்ற பெரும் சக்திக்குள் பாதுகாப்பாய், கௌரவமாய், அன்பாய், அரவணைப்புடன் காத்த எம் அப்பா இன்று எம்மை விட்டு உடலால் பிரிந்துள்ளார். ஆனால் அவர் ஆத்மா எம்மை சுற்றி எம்மை வழிகாட்டும் என்பதில் நான் உறுதியாக நம்புகின்றேன். இறைவனை நாம் எவ்வாறு உணர்கின்றோமோ அதுபோல் நானும் என் அப்பாவை உணர்கின்றேன். என் அப்பாவின் கடைசி நிமிடங்கள் என் வாழ்நாளில் மறக்க முடியாத தருணங்கள். என் கையை இறுகப் பற்றி ஒரு முழுமையான பார்வை பார்த்து சிரித்த முகத்துடன் என் அப்பாவின் இறுதி பயணம். அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை வரும் விசேட தை அமாவாசையில் சொர்க்க வாசல் திறந்திருக்க என் அப்பா சொர்க்கம் சேர்ந்து விட்டார். என் அப்பாவின் ஆத்மாவிற்கு மரணமில்லை.
ஒரு சாதாரண குடும்பத்தில் தலைமகனாய் பிறந்து நல்ல கல்விமானாய், நல்ல நடிகனாய், சிறந்த பேச்சாளனாய், பாடகனாய், வில்லிசை வேந்தனாய், பட்டிமன்ற பேச்சாளனாய், எத்தனையோ பரிமாணங்கள். சைவப்புலவர், செஞ்சொற்கொன்றல், கலாபூஷணம், அகில இலங்கை சமாதான நீதவான், எத்தனை பட்டங்கள் பெற்றாலும் பதவி பகட்டின் பின்னே செல்லாத ஒரு யதார்த்தமான மனிதன் என் அப்பா. என் அப்பா அடிக்கடி சொல்லுவார், மரணத்தைக் கண்டு ஒரு நாளும் அஞ்சக்கூடாது, அதை சந்தோஷமாக ஏற்க வேண்டும் என்று. கடைசி நிமிடங்கள் அதே சிரித்த முகத்துடன் சந்தோஷமாய் மரணத்தை ஏற்றவர் என் அப்பா. இன்று என்னை ஒரு சட்டத்துறையிலும் என் தங்கையை வைத்தியத்துறையிலும் உருவாக்கி கல்வியால் உலகை ஆள வேண்டும், கல்வியில் நாம் உச்சநிலையை அடைய வேண்டும் என்று எம்மை உருவாக்கிய என் அப்பா என்னை பொறுத்தவரையில் ஒரு சாதனையாளன். என் அப்பாவின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திக்கின்றேன். Mary Lavanya Gunabalasingam, L L B honours, U K.
திருமதி நாகேஸ்வரி சிதம்பரநாதன் அவர்களின் உள்ளத்திலிருந்து.
யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தை பிறப்பிடமாகக் கொண்ட சைவ புலவரும் இளைப்பாறிய பட்டதாரி ஆசிரியருமான திரு செல்லத்துரை குணபாலசிங்கம் அவர்களின் சிவபதப்பேறு குறித்த நினைவு அஞ்சலி. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவர் வாய்மொழிக்கிணங்க நல்ல முறையில் வாழ்ந்து இறைவனடி சேர்ந்துவிட்ட திரு சேனா குணபாலசிங்கம் அவர்களின் நினைவுகள் நிகழ்வுகளில் சில சமர்ப்பணமாகட்டும். வவுனியா விபுலானந்த கல்லூரியின் ஆசிரியராக கடமையாற்றிய காலம் மறக்க முடியாததொன்று. புலவராக மட்டுமன்றி இசை பாடகனாகவும் கலைஞனாகவும் சிறந்த ரசிகனாகவும் மிளிர்ந்தார். ஆசிரியராக கடமையினை ஏற்று அளப்பரிய சேவை செய்து பாலர் முதல் பெரியோர் வரை பரவசம் ஊட்டும் பேச்சினால் பாராட்டை பெற்று சகல சிறப்புகளையும் பெற்றிருந்தார். சங்கீத ஆசிரியராக நான் விபுலானந்த கல்லூரியில் கடமையாற்றிய போது ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொண்ட அறிவுகள் அனுபவங்கள் பல பல. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மனோலயா இசைக்கல மன்றத்தில் எனது இசைக்கச்சேரியை பூரணமாக ஒழுங்கு செய்து விழாவின் முதல்வராக இருந்தமை மறக்க முடியாத நிகழ்வாகும். இசைக்கச்சேரி சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க மண்டபத்தில் நடந்தேறியது.
அத்தோடு பாடசாலையில் நடக்கும் தமிழ் தின போட்டி, இசை போட்டி, இசை நாடகப் போட்டி எல்லாவற்றுக்கும் முன்னின்று எனக்கு உதவி புரிந்தமையை குறிப்பிட்டே ஆக வேண்டும். எனது பிரியாவிடை வாழ்த்து மடல் ஆசிரியர் அவர்களின் புலமையின் வெளிப்பாடு ஆகும். பாட்டென்றால் பரவசம் அடைபவர் என்ற அனுப அனுபவத்தினை கொண்டு சில வரிகளாக வரிகளை பாடலாக இசைக்கின்றேன். ஆசிரியராய் கடமையினை ஏற்று அளப்பரிய சேவை செய்து பாலர் முதல் பெரியோர் வரை பரவசமூட்டும் பேச்சினால் பாராட்டை பெற்று சந்தமுடன் கவிதை பல பாடி பாடி சரசமுடன் வாழ்ந்த காலம் ஒன்றாரண்டா. குணத்தினிலே சிறந்த நல்லாசிரியர்.